அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு குழந்தை ரொம்பவுமே அடம் பிடிக்கிறாங்களா? அதாவது எதுக்கு எடுத்தாலும் அதாவது காரணமே இல்லாமல் அடம்பிடிக்கும் குணம், இல்லைன்னா ஏதாவது வேணும் அப்படின்னு அவங்க விருப்பப்பட்ட பொருள் கிடைக்கலைன்னா அடம் பிடிக்கிறது, இல்லை எதுக்காச்சும் அவங்க அடம்பிடிக்கிற குணம் பார்த்திங்கன்னா காரணமே இல்லாமல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா அவங்க இயற்கையான குணம் அது இருக்காது. இதுவும் ஒரு கர்மானே சொல்லலாம். இந்த அடம் பிடிக்கும் குணம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செய்த பாவங்களின் தொடர்ச்சி தான், அந்த பாவத்திற்கான தண்டனை. அதனால தான் இந்த அடம் பிடிக்கக்கூடிய அந்த மூர்க்க குணம் வந்து இந்த ஜென்மத்தில் நம்மளை, அதாவது அந்த நம் இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, திடீர்னு நம்ம நம்ம வந்து கண்டிப்பாக குழந்தை பருவத்தில் அடம் பிடிச்சிருக்கலாம். அந்த அடம் பிடிக்கும் குணம் வந்து கண்டிப்பாக போன ஜென்மத்தோடைய பாவத்தின் தொடர்ச்சி தான் கண்டிப்பாக. இப்போ ஒரு சில குழந்தைகள் ரொம்ப அதிகமாக அடம் பிடிச்சாங்க அப்படின்னா அது பூர்வ ஜென்ம கர்மா தான். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பூர்வ ஜென்ம கர்மா தீரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஒரு பரிகாரமே போதும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது காயத்ரி மந்திரம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த காயத்ரி மந்திரத்தை உங்கள் குழந்தைகள் அவர்களுடைய வாயால் கண்டிப்பாக உச்சரிக்க செய்யணும். இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு பதினோரு முறை அந்த குழந்தைகள் சொன்னாங்கனாலே போதும், எந்தவித பாவமும் அவங்களை அண்டாது. அதுவும் இல்லாமல் இந்த வைப்ரேஷன் வந்து அந்த மந்திரத்தினுடைய அந்த வைப்ரேஷன் வந்து அந்த குழந்தைகளுக்கு நல்ல எண்ண ஓட்டத்தை ஏற்படுத்தும். இந்த மூர்க்க குணம், அடம் பிடிக்கக்கூடிய குணம், அந்த கெட்ட அந்த அந்த பூர்வ ஜென்மத்தோடைய அந்த பாவம், அதாவது அந்த கர்மா தொடர்தல் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி அந்த குழந்தைக்கு அடம் பிடிக்கக்கூடிய குணத்தை கம்ப்ளீட்டாக அதாவது சரி பண்ணிடும். இது வந்து தொடர்ந்து அவங்க சொல்லிகிட்டே வரணும். கர கண்டிப்பாக பதினோரு முறை ஒரு நாளைக்கு சொல்லிகிட்டே வரணும். ஒன்று காலை இல்லைன்னா மாலை நேரங்களில் சொல்லலாம். இந்த இந்த மாதிரி சொல்லிகிட்டே வந்தாங்க அப்படின்னா அவங்க உடலில் நிறைய நேர்மறை ஆற்றல் வந்து அவங்களுக்குள்ள நிறையா அந்த வைப்ரேஷன் உண்டாகி இந்த கெட்ட குணங்கள் அவர்களை விட்டு போயிடும். அப்புறம் ரொம்ப சாந்தமாக மாறிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தை இந்த மாதிரி ஏதாவது அடம்பிடிக்கிற குழந்தையா இருந்தால் இன்றைக்கி இருந்தே நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அவங்க அதாவது சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தானாக கண்டிப்பாகவே தினமுமே சொல்லக்கூடிய அந்த ஆர்வம் அவங்களுக்கே வந்துடும். கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. காயத்ரி மந்திரம் தெரியாதவர்களுக்காக ஒரு முறை நான் சொல்கிறேன். ஓம் பூர் புவஸ்வக தஸ்தவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோன பிரசோதயாத். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.